ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு 12வது ராசி உபயராசி மீனராசி. இந்த ராசிநாதன் குரு பகவான். இந்த ராசியில் ஆட்சி பெறப்பெறும் சுக்கிர பகவான் உச்சம் பெறும் சுகபோக ராசி. அதனால தான் இந்த மீனராசியில் பிறப்பவர்கள் இப்பிறவியில் பூலோக சுகபோக சுபாக்கியங்களை அதிகம் அனுபவிக்கும் சுகபாசியாய் இருக்கின்றார்கள். இந்த ராசியில் குபேர பகவானின் பூரட்டாதி நட்சத்திரமும் சனி பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திரமும் மேலும் புதன் பகவானின் கேட்டை நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் அவதாரம் செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதனால்தான் இவர்கள் அவதார புருஷர்களாக யோகவான்களாக பாக்கியசாலியாக இப்பூமியில் அனுபவிக்கும் மண் மனை பூமி மனை ஸ்திரச்சொத்து யோகத்தை அதிகம் அனுபவிக்கும் வாழ்நாளில் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றாங்க இந்த மீன ராசியில் பிறந்த மகா யோகசாலிகள் என்றே கூறலாம். உங்களுக்கு வரும் 40 நாட்களுக்குள் ராசிக்கு 2 தனம் பணம் குடும்பம் வாக்கு என்று சொல்லக்கூடிய தனாதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவான், 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதியாக செவ்வாய் பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுர்மனையில் அமைந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு மிதுனமனையை பார்ப்பதனால் வீடு மனை சிறச்சொத்து யோகமும் பால்பாக்கிய யோகமும் மேலும் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் கணிந்து வருகின்றது. மேலும் பல நாள்களாக காத்திருந்த உங்கள் ஆசைகள் நிறைவு அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் நடக்கும். மேலும் சிலருக்கு வெளிநாடு பயணங்கள் ஆகக்கூடிய நேரமும் ஏற்படும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகங்கள் ஏற்படும். ஏற்கனவே படித்தவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நேரமும் அரசியலில் சாதாரண பதவியில் இருப்பவனுக்கு அரசாங்கத்தில் மிகப்பெரிய ராஜாங்க பதவிகள் கிடைத்து மந்திரியாய் ஆளக்கூடிய நேரமும் இந்த மீனராசிக்கு இந்த காலகட்டங்களில் நடக்கும். உங்களுக்கு சென்மச்சனி என்று இருந்தாலும் இந்த சென்மச்சனி உங்களுக்கு வரும் பெயர் முயற்சிகளாக பண்ணுகின்ற பொருள்கள் உங்களுக்கு ஆயுள் வரையில் நிலைத்திருக்கும். அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பலிக்கக்கூடிய காரணமாய் வரப்போகிறது. ஏனெனில் 12ஆம் இடத்தில் உள்ள ராகு உங்கள் சுப செலவுகளை அதிகம் அதிகரிக்க பண்ணுவார். மண்மனை வீடு வாங்கக்கூடிய நேரமும் வீடு கட்டக்கூடிய நேரமும் வாகனம் வாங்கக்கூடிய நேரமும் சுப செலவுகள் அளவுக்கு அதிகமாக நடக்கும். அந்த வகையில் தனாதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கும் செவ்வாய் பகவான் அங்காரகனே உங்கள் வாழ்க்கையில் 40 நாட்களுக்குள் இழந்த சொத்து சுகத்தை பெற்று ஸ்திரச்சொத்து யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய தனவந்தரா ஆலடிம ஐஸ்வர்ய யோகம் பெற்றவராய் அஸ்லட்சுமி கடாட்சம் பெற்றவராய் 16 விதமான செல்வப்பேருக்கு பெற்றவராய் மாற்றுவது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமேல் நீங்கள் 12 வருடம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் உங்கள் யோகக்காரனாக இருக்கும் இந்த லட்சுமி கடாட்சியம் பெற்ற அம்பிகை வழிபாடு இந்த காலகட்டங்களில் செய்து வருவது யோகத்தை உத்தமத்தை தரும். அருகிலுள்ள அம்பிகை ஆலயம் சென்று இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய அபிஷேக நிகழ்ச்சி நீங்கள் கலந்து கொண்டு ஓ அம்பிகையே போற்றி என்று அம்பிகைக்கு மலர்களா 108 மலர்களாக அர்ச்சித்து நீங்கள் வழிபட்டு வரும்போது யோகம் கிட்டும். மேலும் அருகிலுள்ள வள்ளி தெய்வான கூடிய முருகப்பெருமான ஆலயம் சென்று நீங்கள் மனதார அப்பன் கந்தர் அலங்காரம் 51ஆம் அதிகாரத்தை நீங்கள் மனதார துதித்து வேண்டி வந்தால் யோகம் பல கிட்டும். உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அப்பன் முருகப்பெருமானின் திருவருளை பாடி வருவது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று மெகா தனயோகம் பெற்று இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பூலோக சுகபோக சௌபாக்கியங்களை பெற்று மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் வந்து ராஜாங்க சக்கரவர்த்தியாய் வாழ்வது செவ்வாய் பெயர்ச்சினால் இந்த மீன ராசிக்காரர்கள் 40 நாட்களுக்குள் உண்மை உண்மை உண்மை.